விறுவிறுப்பா இருக்கும். ஏ தம்பி, நைட்டு தூங்கலையாடா? இவ்வளவு பேர் ஆடுதாங்க பாடுதாங்க, நீ கன்னத்துல வச்ச கையை தூர எடுக்காம இருக்கிற கப்பலுக்கு வந்த மாதிரி. ஆஹ் ரெண்டு பாட்டு கழிச்சு உனக்கு ஒரு பாட்டு போடுது, என்ன நீ அப்படியே உட்காந்து சரியா? அல்ல ஒவ்வொரு பாடல் முடிஞ்ச உடனே நல்லா கைகளை தட்டி உற்சாகப்படுத்துங்க. அப்பதான் உங்க கூட சேர்ந்து எல்லாம் டான்ஸ் பண்ணுவோம். உங்க கூட சேர்ந்து டான்ஸ் பண்ணுவோமா? ரெடியா? உங்களோட உங்களாக இணைந்து அந்த சகோதரர் கலக்கல் பாடகர் பிரவீன் மற்றும் இசைக்குழுவின் கன்னியாகுமரியிலிருந்து வருகை தந்துள்ள நாஞ்சில் புகழ் அன்பு சகோதரி ஆண்ட்ரியா அவர்கள் ஒரு அருமையான பாடலை தொடரும் பாடலாக.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அவ்வளவுதான் சவுண்டா? பின்னாடி சவுண்டு வரலையே. நல்லா இருக்கீங்களா? அப்பாடா, எல்லாரும் இருக்காங்க, முடிச்சுதான் இருக்கீங்க. Okay, super. Program நல்லா இருக்கா? என் கூட சேர்ந்து டான்ஸ் பண்றீங்களா? என்ன அங்குது சவுண்டு? ஆன்னு சொல்லுங்க. ஓகேயா? ரெடியா? ரெடியா?
அப்படி சொல்லுங்க. இல்ல, உங்களுக்காக ஒரு சிறப்பு பரிசு ஒண்ணு.
ஸ்டெடி.
ரெண்டு பாட்டு முடிஞ்ச பிறகு எந்த குட்டி தம்பியாவது இந்த மாதிரி இருக்காங்கல்ல, அழகா குட்டி தம்பி யார் வேணாலும் அக்கா கூட சேர்ந்து டான்ஸ் பண்ணலாம். ரெண்டு பாட்டு முடிஞ்ச பிறகு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் பரிசு கொடுத்துருவோம். சரியா? ரெண்டு தம்பிக்கு நம்ம ஊருக்காண்டி இந்த சிறப்பு ஆப்சர் இவன் வந்தான்னா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன் பரிசு அவனுக்கு மட்டும்.
ஆ, இனி போடா ரெண்டாயிரம் கிடைக்கும், கொடுப்பாங்க, கிஃப்ட்டு கொடுப்பாங்க.
நல்லா கிளாப் பண்ணலாமா? கிளாப் பண்ணுங்க, கம் ஆன். இதெல்லாம் பத்தாது, நல்லா. ஆ.
வச்சுக்க வச்சுக்கவா இடுப்பில் பச்சை கிளி பச்சை கிளி
ஏ வச்சுக்க வச்சுக்கவா இடுப்புல இந்த பச்சை கிளி சுத்துதே திருப்புல.
சிக்கவ சிக்கவ இடுப்பில் பச்சை கிளி பச்சை கிளி இடுப்பில் ஏ வச்சுக்க வச்சுக்கவ இடுப்பில்
நான் பதினெட்டு பட்டிக்கு ராசா, ஏனகப்பட்டு மலராத ரோசா.
ரோசா
ஏ பசிக்காம ருசிக்காம விட மாட்டேன், நீ
ருசிக்காவ வச்சுக்க
பச்சை கிளி சுத்துதே கண்கள.
டான்ஸ் பண்ணலாமா? ரெடியா? அப்படியே இருங்க.
ஆ, போடு.
எடுக்கல.
பின்னாடி போய்க்கடா. என்னடா?
எடுக்கல.
கை தட்டுங்கப்பா.
எடுக்கல.
டான்ஸ் வராதா? நான் வந்தா வரும்.
<laughs>